நான் எப்போ அப்படி சொன்னேன்? அந்தர் பல்ட்டி அடித்த அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடி விவகாரத்தில் உல்டா. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் நடைபெற்ற காஞ்சி தேமுதிக கழக மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் இல்ல மகள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா மணமக்களை கேப்டன் சார்பிலும் தேமுதிக சார்பிலும் மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், என்னுடைய தேமுதிக சார்பில் நடைபெறும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கிற முதல் சுற்றுப்பயணம் வெற்றிகரமாகவும் மக்களுடைய ஆதரவோடும் மிக சிறப்பாக நடைபெற்றது. மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் வருகின்ற 5ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. எங்கு சென்றாலும் மக்கள் மிக சிறப்பான வரவேற்பு அளித்தார்கள். நான் பலமுறை எங்கள் கட்சி கூட்டணி குறித்து கூறிவிட்டேன். கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணியை பற்றி அறிவிப்பு செய்வேன் என தெரிவித்தார். நான் சொல்லாததை செய்தி வருகிறது, அதை நான் கண்டிக்கிறேன். நான் சொல்வதை தவறாக செய்தியாளர்கள் செய்தியை போடுகிறார்கள். எங்கள் கட்சி நிர்வாகிகளிடம் பேசுவதை நான் பேசியதாக போடுவது தவறு. நான் அண்ணன் எடப்பாடியாரை நான் முதுகில் குத்திவிட்டார் என தவறாக நான் சொன்னதாக தவறான செய்தியை ஊடகங்கள் பரப்பியுள்ளது கண்டனத்திற்குரியது. நாங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகளுடன் எது வேண்டுமானாலும் பேசுவோம். அதை நான் சொன்னதாக செய்தியை பரப்பிய அனைத்து ஊடகங்களுக்கும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். மேல்மருவத்தூரில் இருந்து சொல்லுகிறேன், நான் எடப்பாடி அண்ணனை அப்படி சொல்லவில்லை. தினம்தோறும் நான் சுற்றுப்பயணத்தின் போது என்னை சந்திக்கும் செய்தியாளர்களை சந்திக்கிறேன். இப்படி நான் சொல்லாததை சொல்வதாக நீங்கள் செய்தி வெளியிட்டால் இனி பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன் எனவும் கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விக்கு அதை அரசுதான் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். இவர்களுடன் தேமுதிக பொருளாளர் சதீஷ் மற்றும் தலைமை கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் நடைபெற்ற காஞ்சி தேமுதிக கழக மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் இல்ல மகள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா மணமக்களை கேப்டன் சார்பிலும் தேமுதிக சார்பிலும் மணமக்களை வாழ்த்தினார்.
தமிழ்நாட்டில் இப்போது மக்களவைத் தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணியே மாபெரும் வெற்றி பெறும் என்றும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு 3 இடங்கள் மட்டுமே கிடைக்கக்கூடும் என்றும் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றும், விஜய் பிரிக்கும் வாக்குகள் திமுக கூட்டணிக்கு சாதகமாகவே இருக்கக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.